மார்க்கு ஒன்றாம் அதிகாரம் பதினான்காவது வசனம் வாசிப்போம். மார்க்கு ஒன்று பதினான்கு.
யோவான் காவலில் வைக்கப்பட்ட பின்பு இயேசு கலிலாவி கலிலேயாவிலே வந்து தேவனுடைய ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்து.
தேவனுடைய ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்தார். இரண்டாவது பிரசங்கம் என்ன பிரசங்க? சுவிசேஷ பிரசங்கம். சுவிசேஷம் என்றால் குட் நியூஸ், நல்ல செய்தி, நற்செய்தி. இந்த நல்ல செய்தியை அவர் எதற்காக சுவிசேஷம் பிரசங்கத்தை பண்ணினார் என்று சொல்லி பார்க்கின்ற வழியிலே அந்த ஒன்று பதினான்கிலே யோவான் காவலிலே வைக்கப்பட்டபடியினாலே, சபை ஒரு பிரச்சனையில இருக்கின்ற வழியில நாம் என்ன பிரசங்கம் பண்ணோம்? சுவிசேஷ பிரசங்கம், நற்செய்தி. அங்கு கர்த்தர் அற்புதத்தை செய்வார் என்கிற ஒரு சுவிசேஷ பிரசங்கியாக என் ஆண்டவராய் இயேசு அங்கு மாறினார். தேவனுடைய பிள்ளைகளே, அந்த சுவிசேஷ பிரசங்கம் அவர் செய்தபடியினாலே அங்கு என்ன ஏற்படுது? சீஷர்களை உருவாக்கும்படியாக கர்த்தர் அந்த பிரசங்கத்தின் வழியாக சீஷர்கள் உருவானார்கள். இங்கு ஆண்டவராய் இயேசு இந்த சுவிசேஷ பிரசங்கத்தை செய்கின்ற வழியிலே அவர் சீஷர்களை உருவாக்குகிறார். எப்படிப்பட்டவர்களை உருவாக்குகிறாரா? வேலை செய்கிறவர்களை. யாருங்க? எல்லாரும் கொண்டாந்து முன்னால் உட்கார வச்சிட முடியாது. நல்ல ஹார்ட் ஒர்க் பீப்புள், வேலை செய்கிறவங்க தான், பாட்டு பாடுறவங்க தான், இதுக்காக காத்து கொண்டிருக்கிறவங்க தான் இங்கே தேவையாக இருக்கிறது. மார்க் எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம், ஒன்று பதினாறு.
அவர் கலிலேயா கடலோரமாய் நடந்து போகையில் மீன் பிடிக்கிறவர்களாய் இருந்த சீமோன் சீமோனும் அவன் சகோதரன் அந்திரேயாவும் கடலில் வலை போட்டுக் கொண்டிருக்கிற போது அவர்களை கண்டார்.
எப்பொழுது கண்டார்? கடலிலே வலை போட்டுக் கொண்டிருக்கின்ற வழியிலே மீன் பிடிக்கிறவர்கள். மீன் பிடிக்கிறவன் வீட்டில் தூங்கல, கடலிலே வலை போட்டு கொண்டிருந்தான். கர்த்தர் உன்னை சீஷனாக உருவாக்க வேண்டுமானால் கிறிஸ்தவம் என்கிற மீன் பிடிக்காரர்களாக நாம் பிறந்திருக்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அதிலே கிறிஸ்தவர்கள் என்கிற சூழ்நிலையிலே நாம் எங்க இருக்கணும்? கடலிலே வலை போட வேண்டும், ஆத்துமாக்களை அறுவடை செய்ய வேண்டும், புற ஜாதிகளை நாம் கர்த்தருக்குள்ளாக சபைக்குள்ளாக கொண்டு வரும்படியாக முயற்சி எடுக்க வேண்டும். இவர்கள் அந்த கடலிலே வலை போட்டு கொண்டிருந்தார்களாம்.
தேவனுடைய பிள்ளையே, நாம் சீஷர்களாக மாற வேண்டுமானால் தன்னுடைய வேலையிலே ஜாக்கிரதையாய் இருக்கிறவனை கண்டால் அவன் நீசருக்கு முன்பாக இல்லாமல் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான் என்று நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்திலே வாசிக்கிறோம். உன்னுடைய வேலையிலே நீ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். கர்த்தருடைய சீஷனாக மாற்ற வேண்டுமானால், சீஷனாக உருவாக்க வேண்டுமானால், சுவிசேஷத்தை நீ பிரசங்கியாக நீ மாற வேண்டுமானால் உன்னுடைய வேலையில நீ ஜாக்கிரதை உள்ளவனாக ஜாக்கிரதை உள்ளவனாக இருக்க வேண்டும். இங்கு இவர்கள் சீமோனும் அவன் சகோதரன் அந்திரேயாவும் கடலிலே வலை போட்டு கொண்டிருந்தார்கள். கர்த்தர் அப்படிப்பட்டவர்களை கண்டு என் பின்னே வாருங்கள், உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்களாக்குவேன் என்று சொன்னார். ஃபாலோ மீ, என்னை பின்பற்றுங்கள். தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய ஃபர்ஸ்ட் ஸ்டேஜிலிருந்து உங்களுடைய செகண்ட் ஸ்டேஜுக்கு, செகண்ட் ஸ்டேஜ்லேருந்து தேர்ட் ஸ்டேஜுக்கு, தேர்ட் ஸ்டேஜ்லேருந்து ஃபோர்த் ஸ்டேஜுக்கு கர்த்தர் உங்களை உயர்த்த வல்லவராய் இருக்கிறார். எப்பொழுது உங்களுடைய வேலையிலே, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அர்ப்பணியிலே நீங்கள் உண்மையுள்ளவர்களாக, நீங்கள் அந்த வேலையை திறம்பட செய்கின்ற வேளையிலே அடுத்த லெவலுக்கு கர்த்தர் உங்களை இந்த ஆண்டிலே கொண்டு போக வல்லவரும் நல்லவருமாய் இருக்கின்றார். ஆமென். எனவே இந்த இடத்துல அது மாத்திரமல்லாதபடிக்கு பத்தொன்பதாம் வசனம் வாசிப்போம். ஒன்று பத்தொன்பது.
அவர் அவ்விடம் விட்டு சற்று அப்புறம் போனபோது செபெதேயுவின் குமாரன் யாக்கோபும் அவன் சகோதரன் யோவானும் படவிலே வலைகளை பழுது பார்த்து கொண்டிருக்கிறதைக் கண்டு.
இங்கு ரெண்டு பேரை பார்க்கிறோம். யாக்கோபும் அவன் சகோதரனாகிய யோவான் என்ன செய்யறாங்க? படகிலே வலைகளை பழுது பார்த்து கொண்டிருக்கிறார்கள். வலையிலே, அந்த படகிலே, அந்த படகிலே அவர்கள் வலையை பழுது பார்க்கிறார்கள். டெக்னிக்கல் பீப்புள் அதை ரிப்பேர் செய்யறாங்க. ஒரு சிலர் கை சும்மாவே இருக்காது, வீட்டில் ஏதாவது நோண்டிக்கிட்டு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களைத்தான் கர்த்தர் சீஷனாக மாற்ற முடியும். ஒரு சிலர் வீட்டுக்கு போனீங்கன்னா மேலே பாருங்க, எவ்வளோ சுத்தமாக இருக்கு. அப்படியே அந்த சாலமோன் திரைகளில் தொங்கிக் கொண்டிருக்கிற மாதிரி, உன்னத பாட்டில் சொல்கிற மாதிரி கருப்பாக இருக்குது. ஏன்னா புகை ஏறி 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 ஏறி. அது போல் ஒரு சில வீட்டுக்கு போனீங்கன்னா அசிங்கமாக இருக்கும் அந்த வீடு. உள்ளே போகிறேன்னு கப்புன்னு ஒரு ஸ்மெல் வரும். அப்பயே தெரிஞ்சுக்கலாம் இங்கே யார் இருக்காங்க, யார் இருக்காங்க? புத்தியுள்ள ஸ்திரீயானி, புத்தியற்ற ஸ்திரீயானி, உன்னில் உள்ள நற்குணம் என்ன? குணசாலியோனி, சண்டைக்காரியோனி, வாயாடியா வாயாடியா நீ, உன் பேச்சும் செய்கைகளும் உன்னை யாரென்று காண்பித்திடும். நான் கட்டின பாட்டு. நீ ஆடின ஆட்டத்தை ஊரறியும், ஆடப்போகும் வாழ்க்கையை தேவன் அறிவார். தேவனுடைய பிள்ளைகளே, வீடு அழகாக இருக்கணும். எப்படி இருக்கணும்? இன்னைக்கு தீர்மானம் பண்ணுங்க. வீட்டுக்கு போயிட்டு நைட்டில் என்ன செஞ்சிருவாங்க, சாமான் அப்படியே கொட்டி வச்சிருவாங்க, பாத்திரம் தேய்க்க மாட்டாங்க. காலையில் தேய்ச்சிக்கலாம். எப்படி? நைட்டில் ரெண்டு பேர் வராங்க உங்கள் வீட்டுக்கு ஹவுஸ் விசிட்டிங். ஒன்று ஏஞ்சல், ரெண்டாவது பிசாசு. ஏஞ்சல் வந்து கிச்சனை தான் முதல்ல பார்க்கும். க்ளீனாக இருந்துச்சுன்னா வாவ், கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீ என்று சொல்லி அந்த ஸ்திரீ தலை மேலே கை வச்சு ப்ளஸ் பண்ணிட்டு, மக காலில் எந்திரிடா, உனக்கு புதிய பலத்தை தரேன்னு சொல்லி ப்ளஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. வீட்டில் கிச்சனில் அப்படி அப்படியே போட்டு வச்சுட்டு பார்த்த உடனே ஏஞ்சல் வந்து பார்த்து ஓடிடும். ஐயோ ஐயோ, இது நம்ம வீடு இல்லைன்னு. அங்கே அத்தர் வருவார். அவர் யாரு? நான் சாத்தான் எல்லாத்தையும் போட்டு வருவார். இது நம்மாளு. Very good very good very good. மேலே பார்ப்பார், வெரி குட். கீழே பார்ப்பார், அடியில் பார்ப்பார், குப்பை கூட பார்ப்பார். வா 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 வா, இது நம்ம ஃபேமிலி. என்ன ஃபேமிலி? நம்ம ஃபேமிலி சொல்லிட்டு அந்த அம்மா தலை மேலே கை வைக்க மாட்டார், இடுப்பில் கை வைப்பார், காலில் கை வைப்பார். உனக்கு நன்றாக இடுப்பு வலி வரட்டும், உனக்கு நல்லாக கால் வலி வரட்டும், உனக்கு வயிற்று வலி வரட்டும், கால் எந்திரிக்க முடியாதபடிக்கு அங்கே வச்சுட்டு புருஷன் வருவார். அவ காலில் எந்திரிக்கலனா உனக்கு கோபம் வரணும், நீ அவளை அடிக்கணும், வீட்டில் பெரிய பிரச்சனை உண்டாகணும், நான் உட்கார்ந்து சிரித்து கொண்டிருப்பேன். ம் தேவனுடைய பிள்ளைகளே, வேலை செய்கிறவர்களைத்தான் கர்த்தர் சீஷனாக மாற்ற முடியும். வேலைக்கு போறவங்களை காட்டிலும் வீட்டில் இருக்கவங்க தான் வேலை ஜாஸ்தி. இவங்க எட்டு மணி நேரம் வேலை செய்கிறாங்க, வீட்டில் இருக்கவங்க டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன். நம்ம வேலைக்கு போயிட்டு வீட்டிலே செய்கிறாங்க பாருங்க, அவங்க ஃபார்ட்டி எயிட் பார் செவன். பாவம், வீட்லேயும் வேலை செய்யணும், வெளியிலையும் வேலை செய்யணும். ரொம்ப அவங்க வந்துட்டு beyond the limit, the blessed womens. ஆனால் நீ வீட்டில் இருந்துக்கின்னு வீடை கப்படிச்சு வச்சுக்கிட்டு இருந்தேன்னா வரலேஸ், கர்த்தர் உன்னை எடுத்து பயன்படுத்த முடியாது. தேவனுடைய பிள்ளை அடிக்கடி லீவ் போட்டுருவாங்க வேலைக்கு போகாமல். அடிக்கடி ஆம்பளைங்க எதுக்கு? ஏய் நாளைக்கு பெரிய டியூட்டி கொடுத்துருக்காரா, ஆ அதனால் சிஎல் போட்டுருவாங்க. நீ சிஎல் டிஎல் இஎல் போடு, அதுக்கப்புறம் உனக்கு ப்ரமோஷன் வராது, டிமோஷன் தான் வரும், உனக்கு டி ப்ரமோஷன் தான் கிடைக்கும். உன் வேலையிலே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். என் ஆண்டவர் யாரை தெரிந்து கொள்கிறார்? அங்கு அந்த வேலையிலே அவர்கள் பழுது பார்த்து கொண்டிருந்தவர்களை தேவன் தெரிந்து கொள்கிறார். எதற்காக? ஒன்று பதினைந்து வாசிப்போம்.
காலம் நிறைவேறிற்று.
காலம் நிறைவேற்று,
தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று, மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள்.
தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று, மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள். மனம் திரும்புங்கள். இதுவரைக்கும் இந்த டைரக்ஷன்ல போய்கிட்டு இருந்தேன். சோம்பேறியா, ஒன்றுத்துக்கும் உதவாம, ஏதாவது குறை சொல்லிக்கின்னு, ஏதாவது சாக்கு போக்கு சொல்லிக்கின்னு, தேவையில்லாத கதையை பேசிக்கின்னு இப்படிதான் இருந்தேன். இப்பொழுது கர்த்தர் உன்னை என்னை சுவிசேஷகனாக மாற்றுகின்றவர்களே அபவுட். இனி நம்முடைய விசுவாசம், தேவனுடைய ராஜ்யத்தை தேடுதல், நம்முடைய வேலையிலே ஜாக்கிரதையாக இருத்தல், இதையெல்லாம் கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார் தேவனுடைய பிள்ளைகளே. இதற்காகத்தான் ஆண்டவராக இயேசு சுவிசேஷ பிரசங்கியாக மாறி என்ன சார், என் பின்னே வாருங்கள் என்று அழைக்கின்றார். அவருக்கு பின்னே நாம் கடந்து செல்ல வேண்டியவர்களாக இருக்கிறோம். இயேசுவின் பின்னே போக துணிந்தேன், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான். ஒரு அருமையான ஒரு பாடல். நேபாள தேசத்திலே அந்த நாட்களிலே இந்த மனுஷரை பிடித்து தின்னுகிற ஜனங்களாக அவர்கள் இருந்தார்கள். அதில் ஒரு மிஷினரி குடும்பம் வழியாக ஒரே ஒரு குடும்பம் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டது இந்த நேபாளத்தில். அந்த ஒரு குடும்பம் ஏற்றுக்கொண்ட உடனே அந்த ஊர் ஜனங்களும் தலைவனும் சேர்ந்து அந்த குடும்ப தலைவரை அந்த பிள்ளைகளுக்கு முன்பதாக, மனைவிக்கு முன்பதாக அந்த புருஷனை சாவடிக்கிறார்கள், இயேசுவை மறுதலிக்க வேண்டும் என்று சொல்லி. புருஷன் மறுதலிக்கவில்லை, மரித்து விட்டான். ஒவ்வொரு பிள்ளையாக மறுதலிக்காதபடிக்கு மரணத்தை சந்திக்கிறார்கள். கடைசியாக அந்த சகோதரி இப்பொழுதுதான் அவனுக்குள்ளாக, அந்த தலைவனுக்குள்ளாக இப்படி கடவுளுக்காக இப்படிப்பட்ட அன்புள்ள ஒரு கடவுள் உண்டா என்று சொல்லி அவன் மனம் மாறுதல் அடைந்து எழுதின இந்த பாடல் தான், இயேசுவின் பின்னே போக துணிந்தே, இயேசுவின் பின்னே போக துணிந்தேன், இயேசுவின் பின்னே போக துணிந்தேன், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், சிலுவையின் முன்னே உலகமென் பின்னே, சிலுவையின் முன்னே உலகமென் பின்னே, சிலுவையின் முன்னே உலகமென் பின்னே, பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான். I have decided to follow Jesus. I have decided To follow Jesus. I have decided to follow Jesus. No turning back, no turning back, no turning back, no turning back. தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் நம்மை சீஷனாக மாற்ற விரும்புகிறார். அதற்கு தேவை நமக்குள்ளாக உற்சாகத்தின் ஆவி, சோம்பலின் ஆவி அல்ல.